ஒரு காமெடியில வரும் ஒரு திரைப்படத்துல வரும் அதுக்கெல்லாம் நீ வர வரமாட்டேன் அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா இருக்கும் அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தை தாய்மார்கள் பார்த்து பேசுறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டார் தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க அந்த எதிர்பார்ப்பை நம்பிக்கைய உண்மையா உழைச்சி இந்த நான்காண்டு காலத்துல நான் காப்பாற்றி இருக்கிறேன் வளர்ச்சியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் ஒன்றிய பாஜக சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் உறுதியோடு அமைய அமையப்படுதும் திராவிட மாடல் ஆட்சி தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவும் இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியாகத்தான் இருக்கும் இப்பொழுதே உறுதியளிக்கிறேன் பேசுனா நாட்டு நடப்பு பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதான் தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்துல ஓடுற பஸ் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் கழட்டுக்கிட்டு அந்த நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்த நாட்டியும் உயிர் பிளத்தாங்க அப்போ நாம் கொடையில் எதுக்கு வச்சுருக்குறோம் மழை வந்தால் வீதியில் போனால் பிடிச்சிட்டு போவோம் பஸ்ஸில் ஏறுனா மழை வந்தால் பஸ்ஸில் ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பற்றி கிண்டலாக பேசுகிறேன் சுந்தரா டிராவல்ஸ் சுந்தரா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போய் நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்களை பத்தி நான் கவலைப்பட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் ஸ்டாலின் அவர்களே உங்களை போல ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அய்யா இது மாமட்டி பிடிச்ச கை ஏரோட்ட